வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur, power writer அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு மாத காலமாகவே ஏகப்பட்ட தீர்ப்புகள் எல்லாம் டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் காதல் கொலைகளால் ஏற்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகள். காதல் கொலைகள், ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, அப்புறம் ஆண் ஒப்புக்கொள்ளவில்லை அல்லது இந்த பக்கம் பெண் ஒப்புக்கொள்ளவில்லை, ஏதோ ஒரு வகையில் கொலை. ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னால் கூட அந்த பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் வந்து சத்யா அப்படிங்கிற அந்த பையன் வந்து உள்ளே தள்ளி விடுறார். தன்னுடைய காதலி ஒப்புக்கொள்ளவில்லை, அவ்வளோதான். தன் காதலை வெளிப்படுத்துகின்றார். பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் இருந்துக்கிட்டு ஒப்புக்கொள்ளவில்லை. உடனே அந்த நேரம் பார்த்து ட்ரெயின் வருது கரெக்டாக, டக்கென்று தன்னுடைய காதலை வந்து ட்ரெயினில் தள்ளி விட்டுறார். ரொம்ப கொடூரமான ஒரு கொலை, ரொம்ப கொடூரமான ஒரு செயல். இந்த மாதிரிலாம் ஒரு செயல்லாம் வந்து சினிமாவில் தான் ஒரு கற்பனைக்காக நடக்கும், அவ்வளோ. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து மனம் வந்து வெதும்பி போயின விஷயம். ஆமாம், அது நடந்தப்பெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தப்பெல்லாம் ரொம்ப மனசுக்கு வெதும்பி போன ஒரு விஷயம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நீதிமன்றம் வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆமாம், தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு. அப்புறம் அதுக்கு மேலே மேல்முறையீடு சோன்ஸோ அது அப்புறம், பட்டு தூக்கு தண்டனைங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு காதல் கொலைக்கு. அடுத்தது வந்து மேற்கு வங்காளத்தில் நடந்த மிக கொடூரமான ஒரு சம்பவம். அதாவது வந்து ஒரு டாக்டர், பெண் மருத்துவர் ஏற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். யார் கற்பழித்தார், யார் அவர் கொலை செய்தார்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு குழம்பி போய் அப்புறம் ஏதோ ஒரு சஞ்சய் ராஜ் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து முன்னால் நிறுத்தி வச்சு இப்பொழுது வந்து அவரை குற்றவாளி அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஆயுள் தண்டனை கூட மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா சொல்லிக்க, நாங்களாக இருந்திருந்தால் வந்து நாங்கள் இந்நேரம் மரண தண்டனை வாங்கி கொடுத்துருப்போம், சிபிஐக்கு மாற்றதுனால இன்றைக்கி ஆயுள் தண்டனையாக போச்சு, உண்மையிலே இந்த நீதி வந்து கேலி கூத்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு அவர்கள் அரசியல் விமர்சனமாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ அதுவும் ஒரு காதல் கொலை. மற்றபடி என்ன விஷயங்கிறது இன்னுமே தான் தெரியும், அவன் காதலித்தானா இல்லையா அப்படிங்கிற கான்செப்ட். மற்றபடி வந்து ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு வன்கொடுமை செய்தான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கி ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு சூழல். மேற்கு வங்க அந்த கொலை, அவன் காதலித்தானா இல்லையா அப்படிங்கிறது இல்லை, பட் இருந்தாலும் வந்து ஒரு பெண் கொலை கான்செப்டு. விசாரிக்க விசாரிக்க தான் எந்த அளவுக்கு ஒரு தொடர்பு அப்படிங்கிறது இனிமே வந்து ஏதாவது ஒரு உண்மைகள் வெளியே வருமா, இல்லை இத்தோடு நின்று போகுமா? ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டாச்சு, அவ்வளோதான். மற்றபடி வந்து என்னங்கிறது தெரியல. அடுத்ததாக ஒரு மிரளக்கூடிய ஒரு தீர்ப்பு கேரளாவில் நடந்திருக்குது. அந்த ஷாரோன் ராஜ் அப்படிங்கிற ஒரு பையனை வந்து விஷம் வைத்து கொன்றது. அதாவது வந்து 25/10/2022 அந்த பையன் இறக்குறார். ஷாரோன் ராஜ் இறக்குறப்ப 23 வயசு. அவர் வந்து குமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையன், நெய்யூர் தனியார் கல்லூரியில் படித்த பையன், பிஎஸ்சி ரேடியாலஜி படித்த பையன் ஷாரோன் ராஜ். அவர் வந்து குமரி மாவட்டம், அதே குமரி மாவட்டத்தை சேர்ந்த காளியக்காவலை கிருஷ்மா அப்படிங்கிற ஒரு பெண்ணும் அந்த காலேஜில் படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க. காதலிக்கக்கூடிய சமயத்தில் திடீர்னு வந்து ஷாரோன் ராஜனுடைய உடல்நிலை வந்து பாதிப்படையுது. அதாவது எப்போ பாதிப்படையுதுன்னா 17/10/2022 திடீரென்று பாதிப்படையுது. பாதிப்படையக்கூடிய சமயத்தில் அப்புறம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு 8 நாள்லேயே வந்து இறந்துடுறார். 25/10/2022 இறந்துடுறார். என்ன காரணம் அப்படிங்கிற கான்செப்ட்டு பார்க்கின்ற பொழுது அந்த ஷாரோன் ராஜனுடைய பெற்றவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. என்னடா அது, நல்ல பையன் காதலிக்கிறதா சொன்னால் நம்மளும் ஓகே கொடுத்தோம், எவ்வாறு திடீரென்று அந்த மரணம் ஏற்பட்டது அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்கக்கூடிய எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வகையில் ஃபுல்லாக செக்கப் பண்ணி விசாரிக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஷாரோன் ராஜ் காதலித்த அந்த கிருஷ்மா அப்படிங்கிற பொண்ணு வந்து ஜூஸில் விஷம் கலந்து கொடுத்து சாகடிக்கப்பட்டிருக்காரு. கிருஷ்மா அப்படிங்கிற ஒரு அந்த காதலி வந்து விஷம் வச்சு கொடுத்துட்டான் அந்த பொண்ணு. இவர் வந்து அந்த விஷத்தை என்னங்கிற ஃபோட்டோ வீடியோ எடுத்து விஷம் அப்படிங்கிற கான்செப்டா அப்படிங்கிற சந்தேகத்தினோட குடித்தார். உடனே வந்து இறந்துடுறாரு. இதன் அடிப்படையில் வந்து அந்த பெண் கைது செய்யப்படுகின்றார். இன்றைக்கி அந்த பெண்ணுக்கும் வந்து இன்றைக்கி ஆயுள் தண்டனை இல்லாமல் மரண தண்டனையே கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு நினச்சா, என்ன நமக்கு 24 வயசு ஆக போகுது, நீதிபதிகிட்ட வந்து லெட்டரை கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது, எனக்கு 24 வயசு, நான் வந்து முதுகலை பட்டம் படிச்சுட்டு இருக்கேன், நான் இன்னும் நிறையா படிக்கணும், அதனால் வந்து எனக்கு மிக கடுமையான தண்டனை இல்லாமல் எளிமையான தண்டனை கொடுங்கன்னு சொல்லி போட்டு லெட்டரை கொடுத்தான். லெட்டரை கொடுத்தோன்னா அந்த லெட்டரை வந்து சட்டையே பண்ணல நீதிபதி பஷீர் ஐயா அவங்க. கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம்.
உடனே லெட்டரை நிராகரிச்சுட்டு உடனே தீர்ப்பு எழுதிட்டார், மரண தண்டனை அப்படி தூக்கு தண்டனை முடிஞ்சு போச்சு. அதை கேட்டோன்னா அந்த பெண்ணு வந்து கிருஷ்மா வந்து ரொம்ப மௌனம் ஆயிடுறான். அதுக்கு முன்னாடி அவர் எல்லாத்துட்டையுமே சொல்லியிருக்கிறார், எனக்கு என்ன ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, ஒரு 13 வருஷம் இருந்து விட்டு நான் வெளியே வந்துடுவேன். அப்புறம் என்ன இப்போ 24 வயசு, 13 கூட்டினா 37 வயசில் மீண்டும் வெளியே வந்து ஜாலியாக சந்தோஷமாக எவனையோ ஒருத்தர் தாலியை கட்டி கட்டுறான்னு சொல்லி கட்ட வச்சு நான் ஜாலியாக இருப்பேன், எனக்கு ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஜாலியாகவே சொல்லியிருக்கா. பாருங்கள், ஒரு காதலிச்ச ஒரு பையனை விஷம் வைத்து கொன்ற ஒரு பெண் கிருஷ்மா அப்படிங்கிற பெண் எப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்கா பாருங்கள். சரி, அவ எதுக்காக காதலனுக்கு விஷம் வச்சா அப்படிங்கிற பார்க்க சமயத்தில் பெற்றோர்கள் தான் காரணம் அப்படிங்கிற கான்செப்ட். பெற்றவங்க வந்து ஒரு நிலையில் வந்து இராணுவ வீரரை வந்து பார்த்துருக்காங்க மணமகனா. இந்த பொண்ணு இந்த பையன் வேணாம் அப்படி, இந்த ஷாரோன் ராஜுங்கிற பையன் வேண்டாம், நாங்கள் அற்புதமான ஒரு இராணுவ வீரர் நாங்கள் பிடிச்சி தரோம், அவனை கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற சமயத்தில் அந்த பொண்ணுக்கும் எடுத்த உடனே ஒத்துக்கல கிருஷ்மா. அப்புறம் பெற்றோர்கள் வந்து டார்ச்சர் கொடுப்பாங்க இல்லையா, பிடிச்சி தான் இவனை தான் கட்டி தான் ஆகணும், இல்லாட்டி நான் செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த பெண் வந்து கிருஷ்மா மனம் மாறுறான். ஆனால் அவன் ஷாரோன் ராஜ் வந்து மனம் மாறல, அவன் கடைசி வரைக்கும் லவ்வாகவே இருக்கிறான். என்னடா இப்படி இருக்கிறான் சொல்லி போட்டு அவன் கிருஷ்மா என்ன பண்ணுறான், இவனை எவ்வாறு பிரிப்பது அப்படின்னு பிரிச்சுலாம் பார்த்துருக்கான், முடியல. அவனு வல்கரால் எதுவும் நடந்துக்கலை. பட் இவன் கடைசி வரைக்கும் நம்மளே ஒட்டி வந்துடுவான் அப்படிங்கிற கான்செப்டு. அடுத்தவனை கல்யாணம் பண்ணால் கூட அவனையும் அங்கேயே வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. உடனே என்ன பண்ணியிருக்கா, தாயும் அந்த தாயினுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தாய் மாமன், இந்த பொண்ணுக்கு கிருஷ்மாவுக்கு தாய் மாமன், ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டிருக்கான். அவனுக்கு வந்து ஜூஸில் வந்து கலந்து கொடுத்துரு ஏதாவது விஷத்தை அப்படின்னு போட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரை பண்ணுறக்கூடிய சமயத்தில் அது தவறி இருக்குது. அடுத்தது வந்து ஒரு கஷாயம்ங்கிற கான்செப்டில் கொஞ்ச நாள் கழித்து விஷம் கொடுத்துருக்குறான். கலந்து கொடுத்தோடனே கம்ப்ளீட்டாக திடீரென்று ஒரு மயக்க உணர்வு, அப்புறம் டல்லான விஷயம், உடம்பே வந்து அழுகி போன மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி கடுமையான ஒரு விஷத்தை வந்து கொடுத்துருக்காங்க, உடம்பே அழுகி போன மாதிரி. அப்பையும் கூட அந்த ஷாரோன் ராஜ் வந்து தன் காதலி மேலே எந்த ஒரு தவறு குற்றச்சாட்டு சுமத்தில் பாருங்கள், அந்த காதலின் வெளிப்பாடு பாருங்கள். இந்த பையன் அந்த ஷாரோன் ராஜ் வந்து அப்பவும் வந்து அந்த கிருஷ்மாவை காதலிச்சு தான் இருந்துகிட்ருக்கான். ஆமாம், என் காதலி அப்பா செய்திருக்க மாட்டான், செய்திருந்தாலும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் உணர்வோடு அந்த பையன் இருந்திருக்கான். அப்புறம் நாளுக்கு நாள் உடம்பு அழுகி போனக்கூடிய ஒரு சூழலில் பையன் இறந்துடுறான். இறந்த உடனே அதுக்கு முதல்ல கிருஷ்மா கான்செப்டில் ஒரு சந்தேகம் கொண்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்துருச்சு. வந்த உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸ் விசாரணை எங்கள் அம்மாவும் என்னுடைய தாய் மாமனை சேர்ந்து தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற கான்செப்டில் இன்றைக்கி வந்து மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த பையன் இறந்துடுறார். ஆமாம், அதாவது 25/10/2022 இறந்துடுறாரு. இன்றைக்கி வந்து மரண தண்டனை இது அறிவிச்சாச்சு. நீதிபதி பஷீர் அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து ரொம்ப அழுது கண்ணீர் வடிச்சிருக்காங்க. இது வந்து கடவுள் கொடுத்த தீர்ப்பு, அவர் நீதிபதி அல்ல கடவுள். நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் போலீஸாரும் சேர்ந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நீதியை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுது புரண்டு பாடக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் என்ன அப்படின்னா, இந்த பஷீர் ஐயா அவங்களும் நீதிபதி ஐயா, கேரள நீதிபதி பஷீரும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து தற்கொலை நாடகம் நடத்தினா இருக்கார் இந்த அம்மா, இந்த கிரிஷ்மா அப்படிங்கிற படம் தற்கொலை நாடகம் நடத்தியிருக்கிறார். அதையெல்லாம் வந்து எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மரண தண்டனை கொடுத்துருக்காரு. அப்படின்னா காரணம் என்னென்னா, இந்த அளவுக்கு வந்து ஒரு காதலின் பேரில் துரோகம் செய்திருக்கார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதையெல்லாம் வந்து இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது யாரைத்தான் நம்புவது, காதலிக்குங்கிற பேரில் யாராக இருந்தால் எவ்வாறு நம்புவது? அதனால் வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷய செயல்பாட்டுக்கு வந்து சும்மா ஆயுள் தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது, மரண தண்டனைலாம் கொடுக்கணும் சொல்லி போட்டு தூக்கு தான் அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப தைரியமான ஒரு தீர்ப்பு, எல்லோரும் வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக கொடுத்துருக்காரு. இதில் என்ன தெரியுது? இதெல்லாம் டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் காதல் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி ஏகப்பட்ட தவறுகள் நடக்குது. நம்ம ஆணும் பெண்ணும் வந்து ரொம்ப இந்த வகையில் உஷாராக இருக்கணும். ஒரு பெண்ணே வந்து தன் அப்பா மற்றும் தாய் மாமனுக்காக தன் காதலனை விஷம் வைத்து கொன்ற ஒரு சம்பவங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளோ கொடூரமான ஒரு சம்பவம் பாருங்க. இவனை வந்து நம்ம விட்டா அப்படின்னா கடைசியில் நம்ம எப்படி தான் இருந்தாலும் அந்த இராணுவ வீரரை வந்து கல்யாணம் பண்ண போகிறோம், அப்பா அம்மா சொன்னாங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் பிரச்சனை பண்ணாது என்ன பண்ணிட்டா அந்த கிறிஸ்மாங்கிறவ விஷம் வச்ச கஷாயத்தில் கொண்டு இருக்கா. கொண்டக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி வந்து மரண தண்டனை. அது தாய் மாமனுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தாச்சு, தாயை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. மற்றபடி இவன் மாட்டிக்கிட்டான். அது என்ன சொல்லியிருக்கிறாங்க கூப்பிட்ற சமயத்தில், அதாவது வந்து 14/10/2022 வா அப்படின்னு சொல்லி போட்டு உல்லாசத்துக்கு அழைச்சிருக்கா ஷாரோன் ராஜா. அந்த பையன் அப்படி ஒன்றும் தவறான எண்ணத்தோடு இல்லை. ஷாரோன் ராஜா வா, நாம் ரெண்டு பேரும் வந்து அப்பா அம்மா இல்லாமல் ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் நம்ம வீட்லேயே அப்படின்னு வீட்டுக்கே கூப்பிட்டுருக்கா 14/10/2022. அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய சமயத்தில் ஆல்ரெடி அந்த அப்பாவும் அது அவங்க அம்மாவும் தாய் மாமனும் சேர்ந்து கஷாயத்தில் விஷத்தை கலந்து குடும்பம் கூட கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தா அது இப்போ 17/10/2002 உடனே வந்து உடம்பு டல்லாயிடுது. 25/10 பையன் இறந்துடுறார். 2022 இறந்துடுறார். எப்படி பாருங்கள், ஒரே வாரம் நம்ம எல்லா வேலையும் சோழி முடிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு சம்பவமான ஒரு காதல் கொலை உண்மையிலே வந்து இதற்கு வந்து மரண தண்டனை கொடுத்தது சரியான ஒரு தீர்ப்பு. இருந்தாலும் காதலர்கள் வந்து எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ஆணும் பெண்ணும் காதல் விஷயத்தை எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆமாம், எப்படிப்பட்ட ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆமாம், யாரையும் நம்பி காதலிக்காதீர்கள். இதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆமாம், இன்றைக்கி வந்து டக்கு டக்கு சர்வசாதாரணமாக போச்சு பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிறது. உடனே காதலிச்சானா உடனே டக்கு டக்குன்னு ஆமாம் உறவு அப்படிங்கிற பேரில் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்றான். ஆணும் சரி, அதுக்கு பெண்ணும் உடந்தையாக இருக்கிறாங்க. ஆமாம், அது மாணவியாகட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மற்ற கல்யாணமான பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணமாகாத பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணமான ஆணாக இருக்கட்டும், கல்யாணமாகாத ஆணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, உடனுக்குடனே உடலுறவு அப்படிங்கிற கான்செப்ட், பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிற கான்செப்ட். அப்புறம் பெண் கெஞ்சரா, மற்றபடி பெண்ணும் சில விஷயங்களை கண்டுகொள்வதில்லை. இவன் இப்படி போயிடுறான், அவள் அப்படி போயிடுறான், முடிஞ்சு போகுது. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பண்பாட்டு கலாச்சார சீரழிவுகள். அப்படிங்கிற சமயத்தை இப்படி தான் வந்து முடியும். ஆமாம், ஆயுள் தண்டனை, மற்றபடி மரண தண்டனையாக அது மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் வந்து காதல் அப்படிங்கிற கான்செப்டில் ஆண் பெண் காதலிங்க, உங்களை காதலிக்க வேணான்னு யாருக்கும் சொல்ல கிடையாது. அந்த வகையில் எடுத்த உடனே உடல் உறவுக்கு ஒத்துக்காதீங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆமாம், பெண்ணை கூப்பிட்டாலும் ஆண் போகாதீர்கள், ஆணை கூப்பிட்டால் பெண் போகாதீர்கள். இதை வைத்து ஆணும் பெண்ணும் அவர்களுக்குள்ள வீடியோ எடுத்து மிரட்டக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் என்ன கொடுத்தாலும் வந்து இந்த பார்ட்டிங்கிற பேரில் மற்ற சோர்ஸ் இந்த மாதிரி கிறிஸ்மா கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எது கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க. கல்யாணத்துக்கு பின்னால் மாமியார் வீட்டுக்கு போங்க, கல்யாணத்துக்கு பின்னால் மாமனார் வீட்டுக்கு போங்க, இந்த கான்செப்ட்டு. மற்றபடி காதலுக்கு முன்னால் எந்த தவறும் செய்யாமல் இருந்து கொள்ளுங்கள். கல்யாணத்திற்கு பின்னால் நீங்கள் தவறு செய்தாலும் இந்த சமுதாயம் கேட்காது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. அதனால் வந்து காதல் அப்படிங்கிற பேர் ஆணும் பெண்ணும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா நம்முடைய கலாச்சாரம் பண்பாடும் பாதுகாக்கப்படும், நீங்களும் பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.